Welcome back to my channel. இன்னைக்கு எபிசோட் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து வீட்டுக்கு ஃபீலிங்ஸில் வரான். அவன் ரொம்ப டயர்டாக இருக்கான். என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறான். கிச்சனில் வந்து தோசை இருக்குது. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக வந்து இருக்குது. அப்போ தான் வந்து புரியுது இது வந்து மீனாவோட சமையல் தான் அப்படின்றது. உடனே Meena Meena அப்படின்னு வந்து கூப்பிட்றான். அது கேட்ட மீனாவும் ஸ்ருதி வந்து ரூமில் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. Meena வந்து முத்து வீட்டுக்கு வந்திருக்கிறது வந்து தெரிஞ்சு போயிடுது. அப்போ முத்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே சீதா வீட்டுக்கு போன உடனே Meena வந்து அங்கே கண் கலங்கி வந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா முத்து ஃபீலிங்ஸில் வீட்டுக்கு வந்து சாப்பாடு எதுவும் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கான். அங்கே போனால் வந்து தோசை இருக்குது. அதோட அங்கே இருக்கிற குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். அதுவும் செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. Meena வந்தது மாதிரி இருக்குது அப்படின்னு முத்துக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. இதனால முத்து வந்து Meena வந்து ஏலம் போடுற அளவுக்கு மீனாவோட பேரை சொல்லி வந்து கூப்பிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே மீனாவும் ஸ்ருதியும் வந்து ரூம்குள்ள வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி முத்து உங்களோட சமையலை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு வந்து ஸ்ருதி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து கூப்பிட்ட உடனே Meena வந்து வெளியே வரா. மீனாவை பார்த்த உடனே நீ முன்னாடி வர வேண்டியதுதானே அப்படின்னு வந்து முத்து கேட்கறான். Meena வந்து ரிலாக்ஸ்டா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தானே போக சொல்லி அனுப்புனீங்கல்ல அப்படின்னு வந்து ரிப்ளை பண்றா. சடன்லி முத்து என்ன சொல்றான்னா, சீதாக்கு எனக்கு தெரியாம மேரேஜ் செஞ்சு வச்சுட்டு இல்ல அப்படின்னு முத்து வந்து மீனாவோட தலையில ஒரு கொட்டு ஒன்று வைக்கிறான். அப்போ Meena என்ன கேட்கறான்னா, நீ வந்து குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்கறான். இந்த மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சின்ன பசங்களை மாதிரி கொட்டு வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த சவுண்டு கேட்டு ஸ்ருதி வந்து வெளியில வராங்க. அவங்க இந்த சீனை பார்த்து சிரிச்சுட்டே ரூமுக்குள்ள போய் ரவிட்ட இங்க ரெண்டு பேருக்கு செம கெமிஸ்ட்ரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவளும் அதே மாதிரி ரவியோட தலையில வந்து கொட்டி விளையாடுறா. பட் ரவியோட ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு. இதெல்லாம் ஓகே தான், பட் எனக்கு இந்த மாதிரி கேம் எல்லாம் வந்து செட் ஆகாது, எனக்கு கோவம் வரும் அப்படின்னு வந்து சொல்லிடுறான். அதனால ஸ்ருதி வந்து அமைதியை வந்து படுக்க போயிடுறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பாத்தீங்கன்னா Meena ஸ்ருதி வந்து பேசிட்டு இருக்காங்க. முத்து வந்து இவ்வளவு நல்லவரா இருக்காரு, ஆனா ஆன்டி எதுக்காக வந்து அவரை பத்தி எப்பவுமே திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சின்ன வயசுல இருந்து முத்துவோட அம்மா வந்து அவங்க மேல கோவத்தை தான் வந்து காட்டுவாங்க. ஆனா அவங்களையும் வந்து சேர்த்து அப்பா தான் வந்து அவங்க மேல வந்து ரொம்ப பாசமா இருந்திருக்காரு. முத்து வந்து ரொம்ப நல்லவர் தான், டக்குன்னு வந்து கோவப்படுவாரு, ஆனா அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆகிடுவாரு அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் Meena வந்து குக் பண்ணிட்டு இருக்கும்போது சீதா வந்து கால் பண்றா. இன்னைக்கு நான் வந்து விருந்து வச்சிருக்கிறேன், மாமாவும் நீயும் வந்து கண்டிப்பா வரணும் அப்படின்னு வந்து சொல்றா. Meena என்ன ரிப்ளை பண்றானா, நான் பேசிட்டு நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலை வந்து கட் பண்ணிடுறா. அப்புறம் Meena வந்து முத்து கிட்ட என்ன சொல்றான்னா, அருண் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு, உங்களையும் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றா. பட் முத்து வந்து வெரி கிளியரா வந்து என்ன சொல்றான்னா, உண்மையிலே அவனுக்கு வந்து அந்த எண்ணம் இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பான்ல, நான் வரல நீ போயிட்டு வா, அவன் என்னை பத்தி ஏதாச்சும் பேசுவான், நானும் கோவப்படி ஏதாச்சும் சொல்ற மாதிரி ஆயிடும், என்னால் அங்கே இருக்கிறவங்களும் வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க, நீ ஹாப்பியா போய் என்ஜாய் பண்ணு, நான் எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சவாரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் Meena, சீதாவோட அம்மா, சத்யா இந்த மூணு பேருமே சீதாவோட வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. அங்க அருணோட அம்மா எல்லாருமே வர வைக்கிறாங்க. முத்து வரலையா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்ப Meena வந்து அவருக்கு சவாரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுறா. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சீதாவோட மாமியார் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. மீனாவோட அம்மாட்ட வந்து ஒவ்வொன்றா வந்து அது வேணுமா இது வேணுமா அப்படின்ட்டு ரொம்ப ஸ்வீட்டை வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா வந்து ரொம்ப கேர் எடுத்து எல்லாமே வேணுமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து Meena வந்து பார்த்துட்டே இருக்கா. Meena சைலண்டா இதை எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சீதாவும் அவளோட மாமியாரும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஜாலியா கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க. அருணும் அவங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு சந்தோஷமா இருக்கான். இதை பார்த்த உடனே Meena வந்து கண் கலங்கி அழுதுறா. பாவம் Meena, அந்த ஃபேமிலி பாண்டிங் பார்த்து அவங்க மனசுக்குள்ள ஒரு எம்டி ஃபீலிங் ஒன்று வருது. அந்த இமோஷனல் ஃபீல் தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு.
இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட் மொமெண்ட்ஸும் டீப் எமோஷன்ஸும் மிக்ஸ் ஆயிருந்துச்சு. முத்து Meena கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராக க்யூட்டாக வந்துருக்கு. பட் இன்சைட் Meena ஹார்ட்டில் வந்து ஒரு பெயின் ஒன்று இருக்குது. சீதா சைடோட ஹாப்பி ஃபேமிலி மொமெண்ட்ஸை பார்த்துட்டு Meena வந்து சைலண்டாக ஒரு எம்டினஸ் வந்து ஃபீல் ஆகுது. நம்ம லைஃப்பில் கூட சம்டைம்ஸ் நம்ம எடுக்கிற டிசிஷன் வந்து கரெக்டாக இருந்தாலும் அது பெயினை தான் வந்து கொடுக்கும். அந்த ஃபீல் தான் Meena ஃபேஸில் வந்து கிளியராக வந்து காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க வந்து ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்குது. முத்து வந்து சேஞ்ச் ஆக போறானா, அருண் வந்து இன்னொரு ஸ்டெப் வந்து எடுக்க போறானா, சீதா அருண் சைடில் வந்து ட்விஸ்ட் இருக்குமா? Let's wait and watch tomorrow. Stay tuned. Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. Have a great day.